நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 6 நாளாக சரிஞ்சிட்டே இருந்தது நண்பர்களே. இதனை தொடர்ந்து இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருச்சு. இந்த 6 நாளில் மட்டும் கிட்டத்தட்ட 4500 ரூபாய்க்கு மேலே தங்கம் சரிஞ்சிருந்தது நண்பர்களே. கடந்த 6 நாளாக தொடர்ந்து சரிஞ்சு சர்ப்ரைஸ் கொடுத்த தங்கம் விலை இன்னைக்கு ஒரே நாளில் 800 ரூபா அதிகரிச்சிருச்சு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளி விலையெல்லாம் பார்த்தலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 173 ரூபாய். இதில் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1384 ரூபாய். இதில் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1730 ரூபாய். இதில் 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 17,300 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. இதே கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா 1000 கிராம் இன்றைக்கி 1,73,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. நேற்று விலை இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 3 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கிலோ கணக்கில் கம்பேர் பண்ணோம்னா 3000 ரூபாய் நேற்று விட இன்னைக்கு வெள்ளி அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. தங்கம் எப்பெல்லாம் அதிகரிக்குதோ அப்போ வெள்ளியும் அதிகரிச்சுக்குது. தங்கம் எப்பெல்லாம் சரியுதோ அப்போ வெள்ளியும் சரியுது நண்பர்களே. சரி வாங்க அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 12,546 ரூபாய். இதில் சவரனாக வாங்கினீங்கன்னா மறுபடியும் 1 லட்ச ரூபாய் தாண்டிருச்சு நண்பர்களே. 1,00,368 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. இதில் 10 கிராம் 1,25,460 ரூபாய். இதில் 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 12,54,600 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு 109 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதே சவரன் அதாவது 8 கிராம் கம்பேர் பண்ணிங்கன்னா நேற்று விலையை விட இன்னைக்கு 172 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம் இன்னைக்கு எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 11,500 ரூபாய். கிராமுக்கு 100 ரூபாய் இன்னைக்கு இதில் அதிகரிச்சிருக்கு. இதில் சவரன் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 92,000 ரூபாய் கரெக்டாக இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. சவரனுக்கு 800 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதில் 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,15,000 ரூபாய். இதில் 100 கிராம் வாங்கினீங்கன்னா 11,50,000 ரூபாய்க்கு இன்னைக்கு தங்கம் விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். வாங்க நண்பர்களே, இதுக்கு மேலே தங்கம் அதிகரிக்குமா குறையுமா, எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் பார்த்தலாம். இந்த தங்கம் விலை உயர்வுக்கு அமெரிக்காவின் வரி விதிப்பு தளர்வு இல்லைன்னா பொருளாதார ஊக்கத்திட்ட அறிவிப்புகள் வந்தால் தங்கம் விலை தற்காலிகமாக சரிவை காணலாம் நண்பர்களே. ஆனால் தற்போதைய சூழலில் தங்கம் விலை மீண்டும் உயர்வு நிலையிலே நீடிக்க வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. எனவே தங்கம் வாங்க திட்டமிடும் மக்கள் விலை மாற்றங்களை கவனித்துக் கொண்டே முடிவு செய்ய வேண்டும் என ஆலோசகர் தெரிவிக்கின்றனர் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் விலை நிலவரம். இந்த நாள்லேயே தங்கம் விலை மறுபடியும் அதிகரித்தாலோ சரிஞ்சாலோ மறுபடியும் நம்ம சேனலில் பதிவு பண்ணுற நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. தங்கம் சரிஞ்சால் உங்களுக்கு வாங்குறதுக்கு அந்த அன்னைக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மட்டும் இந்த வீடியோக்கு போகிற லைக் செய்யுங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.